வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சாங்களா?
வேதாரண்யத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒன்பதாயிரம் ஏக்கர்ல பத்தாயிரம் தொழிலாளர்களை கொண்டு உப்பு ஏற்றுமதி, உப்பு தயாரிப்பு என்பது பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் அங்கே வந்து உப்பு வந்து உற்பத்தி செய்யப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லட்சம் மெட்ரிக் டன்னாக அதை அதிகரிச்சிச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன்னாக அது உயர்ந்திருக்கு. அதாவது கடந்த வருடங்களை காட்டிலும் அதிகமான உற்பத்தி என்பது நடந்திருக்கு. ஏற்றுமதி என்பது மிக பெரிய அளவில் அங்கே நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. இது போக நம்ம தமிழ்நாடு அரசும் அவங்ககிட்ட இருந்து உப்பு வாங்கணும் அப்படின்ற பேர்ல நெய்தல் அப்படின்ற பேர்ல ஒரு பிராண்டு, உப்பு பிராண்டை உருவாக்கி கிட்டத்தட்ட நானூத்தி நாற்பத்தி நாலு மெட்ரிக் டன் உப்பை தமிழ்நாடு அரசே அவங்ககிட்ட இருந்து உப்பை வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக விற்பனை என்பது நடந்துகிட்டு தான் இருக்கு. இது போக பொதுவாகவே உப்பு உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் வரைக்கும் தான் நடக்கும். ஜனவரிலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் மழை பெஞ்சிரும், உப்பெல்லாம் எடுக்க முடியாது. அப்போ அந்த உப்பள தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றக்காகவே அவங்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு வருது. உப்பள தொழிலாளர்கள் மீது அக்கறை இல்லாம அவங்களுக்கு நிவாரணத் தொகையை முதலமைச்சர் அறிவிப்பாரா? அந்த உப்புகளை அதிகமாக சேல்ஸ் பண்ணணும் அப்படின்ற பேர்ல நெய்தல் அப்படின்ற பிராண்டை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்குமா? அப்ப விஜய் இதுலயும் பொய் சொல்றாருன்னு தெரியுதா?